இந்த மனுஷன் இப்படி ஒரே போக்கா போய் தலைறாரு, ஏன் தான் இப்படி பண்றாருனே தெரியல. போனா போனடா, வந்தா வந்தடா. வீட்டில் நம்மளை நம்பி நம்ம பொண்டாட்டி இருக்கால, அவளை வேற நம்ம அம்மா கிட்ட விட்டுட்டு வந்திருக்கோமே, அது மோசமானதாச்சே. அவளை கடந்து பாடா படுத்துமே, போய் காப்பாற்ற நேரத்தோட போவோம். ம், அந்த அறிவெல்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. இது வேற நம்ம உசுரை போட்டு வாங்குது. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ஒன்று நம்ம மாமியை கிளவி இந்த வீட்டில் இருக்கணும், இல்லாட்டி நம்ம இருக்கணும். அதுக்காண்டி தானே வாசல்லே உட்காந்துருக்கேன். வரட்டும் இன்னைக்கு அவரு. ரெண்டுல ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் உள்ளே போவேன்னு சொல்லுவேன். இல்லைன்னா இல்லை. நமக்கு எதிரி வேற எங்கேயுமே இல்லை. நம்ம வீட்லயே தான் நம்ம கூடயே தான் காலை சுத்தின பாம்பு கணக்கா நம்ம கூடயே தான் ஒட்டி உறவாடிட்டு கிடக்கு. இருந்தாலும் அந்த மனுஷனுக்கு உடம்புல கொஞ்சம் கொழுப்பு கூடி தான் போயிருக்கு. நம்ம கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தாரு. அந்த விஷயத்த ஃபுல்லா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அதுக்கு இல்லாம பாதியில அத்து பிடிக்கிட்டு ஓடுறாரு அந்த மனுஷன். இதே நாம அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பாதியிலே போனோம்னா, ஏமா புருஷனை மதிக்க மாட்டியா, எனக்கு மரியாதை கூட கொடுக்க மாட்டியான்னு கேட்பாரு. அப்ப நமக்கும் அதே மாதிரி மரியாதை கொடுக்கணும்ல. நீ இருட்டி நான் அதை வாரேன் அப்படின்ட்டு அவர் வேலை தான் முக்கியம்னு போயிட்டாரு. பொண்டாட்டினா அப்ப என்ன இலக்காரமாவா இருக்கு? அவருக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயமா? அதுக்கே முதல்ல அவருக்கு கவனிக்கணும். அதுக்கு பிறகுதான் உள்ள கிடக்க அந்த கிழவி. அதுக்கு
இதனுடைய மவம்பா போச்சுது. மேடம் வேற ரொம்ப கொந்தளிச்சிட்டு கிடக்குறாங்களே. என்ன சட்டிக்குள்ள போட்ட வடை கணக்கா குபு குபுன்னு கொதிச்சுட்டு கிடக்குறாங்களே. இப்போ நம்ம போய் சிக்கனம்னா சின்ன பின்ன அவரது உறுதி தான். இவங்களுக்கு இருக்கிற கோபத்துக்கு இவங்க கையில் வேப்பிலையும் ஒரு கையில் சூளத்தை மட்டும் கொடுத்தோம்னா நம்மளை குத்தி நம்ம குடலை ஒரே மாலையாக போட்டாலும் போட்டுருவாங்க. அம்புட்டு கோபமாக இருக்காங்களே. எட்டி சுந்தரி, இங்கே என்ன வாயை பக்கத்துக்கா வந்த? என் பக்கம் சிலையாட்ட நிற்கிறதுக்கு அவனை கூட்டிகிட்டு வந்தேன். மெனக்கட்டு கொஞ்சம் சமாதானம் தான் படுத்துறது.
ஐயோ என்னால முடியாதுப்பா, நான் மாட்டேப்பா. ஆஹா, உங்க பிரச்சனை கடையில நான் எதுக்கு வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு? அதோட இல்லாம புருஷன் பொண்டாட்டி சண்டை கடையில மூணாவது மனுஷன் மூக்கு நுழைக்கிறது ரொம்ப தப்பு. நீங்களாச்சு அக்காவாச்சு, நான் இதுல தலையிடவும் மாட்டேன், ஒன்றும் கண்டுக்கிடவும் மாட்டேன்.
என்னத்தா ஒரு சின்ன உதவி கேட்டதுக்கு இப்படி செலுத்துக்கிறவன்? மாமா மகன் அத்தை மகன் உரிமை கொண்டாட்டி வர மட்டும் தெரியுதுல உனக்கு. இனி வா, அப்போ பார்த்துக்கிடுறேன் உன்னை.
ம் உங்களை நம்பி களத்துல இறங்கிறதுக்கு நான் என்ன கூமுட்டையா? நீங்க இப்ப இப்படிதான் சொல்லுவீங்க. சரி, உங்க மனசு பார்த்துட்டு ஐயா பாவம் நம்ம மாமா ரொம்ப கஷ்டப்படுறாருன்ட்டு அக்கா கிட்ட போய் நின்று உங்க ரெண்டு பேருக்கும் சமரசம் பேசி ஒன்று பண்ணி வச்சா அதுக்கப்புறம் என்னையே எதிர்ப்பீங்க. இதெல்லாம் தேவையா எனக்கு? ரெண்டாவது புருஷன் பொண்டாட்டி சண்டைனா நீங்களே உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கணும். என்னத்துல உள்ள இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. இப்போ நீங்கள் அக்கா மேலே ரொம்ப கோவமா இருந்தோன்னு என்ன துணைக்கி கூப்பிடுறீங்க. இதே சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் அக்கா என்கிட்ட கந்து குடைச்சிட்டு கிடக்கும். இதெல்லாம் தேவையா? அடி நானாச்சு மாமாவாச்சு, அவர் என்ன என்ன வேணா சொல்லிட்டு போறாரு, இல்லை நான் அவரை என்ன வேணா சொல்லிட்டு போறேன், உனக்கு என்னடி வந்துச்சு அப்படின்னு என்கிட்டயே மல்லிக்கு நிற்கும். அதோட இல்லாம இதுக்கு மேலேயும் ஏண்டி அவரு உன் மாமா மகன் என்ன உரிமை கொண்டாடிட்டு வர்றியோ அப்படின்னு டங்கு டங்குன்னு குடிச்சிட்டு என்கிட்ட சண்டை பிடிக்கும். இதெல்லாம் தேவையா எனக்கு? வெளியில போற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதெல்லாம் தேவையா எனக்கு?
இந்தியா குசும்ப காட்டுறீங்களாக்கும். சரி இருக்கட்டு. இங்கே பாருட்டி, நம்ம மாமா எப்படி வேணா பாடுபடட்டுன்னு இங்கே உட்காந்து கிடக்காம அங்கே கொஞ்சம் சத்தம் கேட்டால் எட்டி கிட்டி பாரு. முழுசா முடிஞ்சதுக்கப்புறம் வந்து புரோஜனம் இல்லை.
பொண்டாட்டிக்கு இப்படி பயந்து சாகுறீங்க. ஊருக்கே ராஜானாலும் வீட்டில் நீங்கள் கூத்த தூக்குறீங்க போல இருக்கு. பாவம், உங்களை சொல்லியும் குத்தம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கி அனுபவம் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவசாலி இருக்காங்க, அவங்க கிட்ட வேணா உங்களுக்கு சொல்லி அனுப்பவா? எம்மா தாயே புண்ணியவதி, நல்லா இருப்பம்மா, ஆளை விடுமா. உங்களோட அடிப்பிடி சண்டையெல்லாம் உங்களோட மூட்டை கட்டி வச்சுடுங்க. தேவையில்லாமல் எங்ககிட்டயே கொண்டு வந்து எங்ககிட்டயே திணிக்கிற வேலை வச்சுக்கிட்டாதீங்க. ஏன் எங்கள் குடும்பம் நல்லா போகிறது உங்களுக்கு பிடிக்கலையாக்கும்? என்னோட பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன். நானே என் பொண்டாட்டிக்கிற சமரசம் பேசி தீர்த்துக்கிறேன். வேற என்னத்தை செய்ய?
ரொம்ப தான் சலிச்சுக்கிறீங்க. சரி, நம்ம மாமா வச்ச ரொம்ப கெஞ்சி கூத்தாடுறாரு, போனா போது வேணா உதவி செய்யலாமான்னு கொஞ்சம் மனசு இறங்கி வந்தேன். நீங்க இம்புட்டு வீராப்பு பேசி பேசினதுக்கு அப்புறம் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நான் என்ன கூமுட்டையா? ம், நீங்களாச்சு உங்க பாடாச்சு, நீங்களே பாத்துக்கிடுங்க. நம்ம ஆட்டாக்கறி வில்லங்கமான ஆளாச்சே, அவளை நம்பி நம்ம பொண்டாட்டியை விட்டுட்டு போயிருக்காமே. நம்ம போக லேட்டானா ஒருவேளை அவளை போட்டு தள்ளினால தள்ளிருமே அப்படின்னு நினைப்பு கொஞ்சமாச்சும். ஆமா, யாரோ பக்கத்துல உட்காந்து. மாமா நீங்க எப்ப வந்தீங்க? அது சொல்லாம உட்காந்துருக்கீங்க.
என்னத்தா சௌக்கியமா இருக்கியா நீனு?
ஏன் சௌக்கியமா இருக்கட்டும், இப்ப உம்மா சௌக்கியம் தான் கேள்விக்குறியாக போகுது. உங்க டங்குவாரு டிங்குவாராக போகுது.
ஐயோ, இது நம்ம ரொம்ப போச்சு. இங்கே இருத்தா நான் அப்பமே பிடிச்சி இங்கே தான் உட்காந்துருக்கேன். நீ தான் என்னை பார்க்கவே இல்லை. ஆனால் என்ன, உன் கண்ணு ரெண்டும் அவுட் ஆயிட்டுன்னு நினைக்கேன். அப்பத்துலேருந்து அப்படி திரும்பி பேசுகிற, இப்படி திரும்பி பேசுகிற, ஆனால் என்னையும் பார்த்து தான் பேசுகிறேன். ஆனால் என்னன்னு தெரியல, உன் மண்டையில தான் உரைக்கவே இல்லை. அப்பமே நினச்சேன் இவளுக்கு கண்ணு ரெண்டும் அவுட் ஆயிட்டுன்னு. நிச்சயமாக ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிடறதா, கவலையே படாதன்னு. ஏன்னா உன் எதிரில் குத்துக்கல்லாட்டு நான் உட்காந்துருந்தோம், உனக்கு கண்ணே தெரியல பார்த்தியா? அதான் அப்படி சொல்லுவேன்.
ஆமா ஆமா மாமா, உங்களை சொல்லி குத்தல. என் எதிரில் பிடிச்ச பிள்ளையார் கணக்கா நீங்க உட்காந்துருந்தா எனக்கு கண்ணு தெரியல பாத்தீங்களா? நீங்க சொல்றது நெசந்தான், எனக்கு கண்ணு ரெண்டும் அவிஞ்சுதான் போச்சு. என்ன கரிசனம். ஆனா என்ன, எனக்கு தான் கண்ணு அவுட் ஆயிடுச்சு. ஆனா இப்ப நான் உங்க மண்டையில நங்கு நங்குன்னு கொட்டுற கொட்டுவல்ல, உங்க மண்டையும் பனங்காய் சைஸ வீங்க போகுது. அப்ப பாத்துக்கிடுவோம் யாருக்கு கண்ணு நல்லா தெரியும், யாருக்கு மண்டை நல்லா இருக்கணும்.
என்னத்தா இவ்வளோ நாள் முதுகு தான் பழுத்து போச்சுன்னு பார்த்தா இன்னைக்கு மண்டையும் பனங்காய் சைஸுக்கு வீங்க போதாக்கும். அப்புறம் ரோட்டில் போகிறவங்களாயே பணங்கமண்டாயே பணங்கமண்டான்னு கூப்பிடும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கும். வேணாந்தா, வழக்கம் போல் முதுக வேணா உனக்கு காட்டி திரும்பி நிற்க, அதுலேயே ரெண்டு போடு போட்டேன்னா.
நம்ம பொண்டாட்டின்ற பேர்ல ஒருத்திக்கு தாலியை கட்டி வீட்டுல கொண்டு உட்கார வச்சிருக்காமே, அங்க அம்மான்னு ஒருத்தி உட்காந்துருக்காள, அவ ஆடு ஆடுன்னு ஆடுவாள, நம்ம பொண்டாட்டியை போட்டு பாடா படுத்துவாள. அந்த அக்கறை உங்களுக்கு துளி கூட இல்ல. உடம்புல பயம் இருந்தா தானே அந்த எண்ணம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு நீங்க பாக்குற வேலையே தான் முக்கியம். எந்நேரமும் அந்த வேலையே கட்டிட்டு அழுவுங்க. உங்களுக்கு வேலை தான் முக்கியம்னா பொண்டாட்டின்ற பேர்ல நான் எதுக்குங்கிறேன்.
பேசாம அந்த வேலைக்கே தாலியை கட்டி அது கூட கொடுத்து நடத்த வேண்டியதானே? ஊருக்கு மெப்ப என்னையும் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து எதுக்கு இப்படி நீர் பாடா படுத்துறீரு? உங்க திட்டம் என்னன்னு எனக்கு இப்பதானே புரியுது. வீட்டு வேலைக்குன்னு ஒரு ஆளை வச்சா சம்பளம் வேற தண்டமா அள வேண்டியிருக்கும். அதோட பொண்டாட்டின்ற பேர்ல தாலி கட்டி ஒருத்தி கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சா வீட்டு வேலை அம்புட்டி அதுவே பாத்துக்கிடும். உமக்கு காலை வலிச்சா கையை வலிச்சா அமுக்கி விடுறதுக்கும் தைலம் தேய்ச்சி விடுறதுக்கும் ஒரு ஆள் வேணும். உங்க அம்மா அடிச்சு பந்தாடுறதுக்கு ஒரு அடியாள் வேணும். அதுக்காக தான் என்னை கூட்டு கொண்டு உட்கார வச்சிருக்கிறீரு. உங்க அம்மா கோவம் தான் என்ன பந்தாடுது, நீங்க என்ன திட்டுறீங்க. இதுக்கு உங்க கோவத்தை தணிக்கிறதுக்கும் உங்க தேவைக்கும் ஒரு அடிகால் வேணும். அதுக்காக தான் என்னை கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க நீங்க.
சரிதா, என் ஆத்தா குடம் தான் ஊர் அறிஞ்ச விஷயமாச்சே. நீயே இத்தனை நாள் சொல்லியிருக்க, போன போது விடுங்க மாமா, வயசானவங்க என்னமோ புலம்பிட்டு போகிறாங்கன்னு சொல்லியிருக்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களை பெற்றவங்க, பெற்றவங்களை பார்க்குற கடமை நம்மளை சார்ந்ததில்ல. அதுக்காண்டி நான் பொறுத்து போகிறேன் மாமா. அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், செஞ்சுட்டு போட்டோம், விடுங்க அப்படின்னு நீயே தான் என்னை சமாதானப்படுத்துவ. ஆனால் நீயே இன்னைக்கு பொங்கி பிரவாகம் எடுக்கிறேன்னா அப்போ நிச்சயமாக என் ஆத்தா இன்னைக்கு கூட கொஞ்சம் வேலை பார்த்துருக்கேன்னு புரியாமலாம் ஒன்றும் இல்லை. இந்த மாமனுக்காக கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதாம்மா?
இல்ல மாமா, எனக்கு மனசு சுத்தமா கேட்கவே மாட்டேங்குது. அவங்க இன்னைக்கு வரம்பு மீறிட்டாங்க. நானே உங்களை காணுமேன்னு தவியா தவிச்சு வாசலுக்கும் வீட்டுக்கும் உள்ளுக்கும் வெளிக்குமா ஐம்பது நேரம் கடன் நடந்ததும் அவளை ஒரு கரையில போய் உட்கார சொல்லி வாசப்படி தேஞ்சிட போகுதுன்னு சொல்றாங்க. பாத்தீங்களா எம்பட்டு குசும்பு அவங்களுக்கு. இதை கேட்டதும் எனக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு மாமா. அதான் நீங்க வந்ததும் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னு விடாப்படியே இங்கேயே அப்பாத்துல இருந்து உட்காந்தே இருக்கேன் உங்களுக்காண்டி. ஆனா நீங்க என்னன்னா உங்க சோழியே முக்கியம்னு ஓடி போயிட்டீங்க. அதான் இன்னைக்கு எனக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
சரி சரி விடு விடு. அது மாமியார்னா மாமியார் குசும்பா காட்டுது, நீயும் மருமக குசும்பா காட்டு, யார் வேண்டான்னா?
சரி, நீங்க இப்படி பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணதும் எனக்கு மனசு குளிர்ந்து போனாப்புலதான் இருக்கு. இந்த பேச்சை நம்பி நானும் உங்க அம்மா கிட்ட மருமக குசும்ப காட்டினேன்னா அதுக்கு கோவம் ரொம்ப அதிகமானதும் நீங்க வந்தது வராதுமா ஏழு முழத்துக்கு குற்றப்பத்திரிக்கை வாசிக்குமே, உடனே நீங்க என்ன கேட்க வருவீங்கல்ல, அப்ப என்ன பண்றது?
நான் கேட்க மாட்டேன்டா.
கேட்டா
அதான் நான் கேட்க மாட்டேன்னு சொல்கிறேன்ல, என் வார்த்தையை நம்புதா. என் மேலே உனக்கு சுத்தமாக நம்பிக்கையே விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் மோசமாக இருக்கேன் நம்ம வீட்டில்.
நான் சொல்றது உங்க காதுல ஏறி தொலைக்க மாட்டேங்குதா? ஒருவேளை உங்க மாத்தாக்காரி கேட்டா என்ன செய்யணும்னு கேட்டேன்.
அப்பா அம்மா கடவுளே, ஒரு வேளை என் ஆத்தாக்கறி பேச்சை கேட்டு நான் உன்னை கேட்க வந்தேன்னு வையேன், வாசல்ல கிடக்கல தடி, அதாலே எடுத்து என்னை நாலு அடி போடு, போதுமா?
ஏன் புருஷன் அடிச்ச பாவம் வர எனக்கு வந்து சேரணுமாக்கும்? இதெல்லாம் தேவையா எனக்கு?
இல்லை, நீ தானே உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் திரும்ப திரும்ப சந்தேகமாக கேட்டுட்டே கிடக்கிறவ, அதான் அப்படி சொன்னேன்.
அட போங்க மாமா, நீங்க வேற. நான் அது உங்களை அடிக்கிறதாவது அது சும்மா ஒரு ஆதங்கத்தை மனசு கேட்காம உங்களை கண்டதும் புலம்புனேன். அதுக்காக நெசமாவே உங்களை அடிக்கணுமாக்கா? அடிப்பேனாக்கா? அந்த சுந்தரி கழுதைய அவ கட்டின புருஷனை ஓட ஓட விரட்டி அந்த அடி அடிக்கும் போது நானே அவளை நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருக்கேன். ஏன்டி கட்டின புருஷனை போட்டு இந்த பாடுபடுத்துற அடிக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லுவேன். நான் போய் உங்களை அடிக்கிறதாவது?
என்னத்தா பொசுக்குன்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டவ? எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டி லட்சணம் எப்படின்ட்டு?
நான் நான் வந்ததும் வராதுமா நீ என்ன கிண்டல் அடிச்சதும் சரி நம்ம பொண்டாட்டியாச்சுன்னு உரிமையில நானும் பதிலுக்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன்.
சரி மாமா, அந்த கதைலாம் நமக்கு எதுக்கு இப்போ? நீங்க வேற சிவா ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு பாதியில விட்டுட்டு போயிட்டீங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சுக்காம மண்டையே ரெண்டா வெடிச்சிட்டு மாமா. நீங்க முதல்ல தகவல் என்னன்னு சொல்லுங்க. அதை கேட்டுட்டு தான் அந்த சுந்தரி கழுதைக்கே போய் நான் கருவாட்டு குழம்பு வேற வைக்க சொன்னோம். நான் நீங்க நிச்சயமா வர சொல்லுவீங்கன்ற நம்பிக்கையில தான் அவளை வாங்கிட்டு போடின்னு வேற சொல்லிட்டேன். ரொம்ப நேரம் ஆச்சு, அவளை ஆளே காணும். கொழுந்தனா எந்த தெருவில் விரட்டி அடிச்சிட்டு இருக்காள்னு தெரியல. அதை வேற போய் பார்த்து சமாதானம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் குழம்ப வேற வைக்க சொல்லணும். எனக்கு ஏகப்பட்ட சோழி கிடக்கு. மலமலன்னு சொல்லுங்க மாமா.
ஏன்டா தங்கம், நீ தான் அருமையாக சமைப்பல, நீயே உன் கையால் மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு வைக்கிறத விட்டு எதுக்காண்டி அவகிட்ட கடந்து கெஞ்சிட்டு கிடக்கணும்?
யோ மச்சான், நீ ரொம்ப குசும்ப காட்டுறீரோ? இந்த வாரேன். என்ன மாமா அங்கிட்டு யார் நிக்கிறாங்க அப்படி உத்து உத்து பாக்குறிய?
இல்லை தாப்பவே பிடிச்சி கழுதை கணிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது, அதான் எங்கிட்ட நிற்கிதுன்னு பார்க்கேன். ஏன்னா அது எப்படியா இருந்தாலும் அதோட புத்தியை வந்ததும் காட்டும், எட்டி உதைக்கும்ல, ஓட தயாராக இருக்கணும்ல.
யோ மச்சான், முதுகு பழுத்துரும். என்ன மச்சான், அக்கா கறி பக்கத்துல இருக்கிறான்ற தைரியத்துல நீ உங்க வேலையை காட்டுறீரோ? என்னைக்கா இருந்தாலும் சரி, அக்கா கிட்ட நீர் முட்டிக்கும் போது நேரா என்கிட்ட தான் வந்தாகணும் பஞ்சாயத்துக்கு வாட்டின்னு. உமக்கு என் குணம் பத்தி தெரியும்ல. ஒருவேளை அக்கா மட்டும் என்கிட்ட வந்துச்சுன்னா ஒண்ணுக்கு ரெண்டு அதுக்கிட்ட கொளுத்தி போட்டுட்டு ஏத்தி விட்டா போதும், உம்ம குடும்பம் டமா டுமின்னு வெடிக்கும். அந்த பயம் உடம்புல இருக்கட்டும்.
ஆ பார்த்துக்கலாம் கழுத.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சுடா. சரிதான், பொண்டாட்டி பக்கத்துல இருக்கிறான்ற ஜோர்ல தான் கொழுந்தியா கூட கண்ணுக்கு தெரியாம என்னை இப்படி காலை வாரிற நீரு. மாமா, உங்களுக்கு என் குணம் நல்லா தெரியும். நான் அக்காவை ஏற்றி விட்டேன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டா சண்டை வெடிக்கும் போது நீ இப்படி பக்கத்தில் உட்காந்து அவளை கொஞ்சிக்கிட்டு கொலாவிட்டு இருக்க முடியாது. என்னை பகச்சிக்கிட்டீங்கன்னா விளைவு விபரீதமாகும், ஞாபகத்தில் இருக்கட்டும்.
ம் இவளுக்கும் எனக்கு பிரச்சனை வரும்போதுனே அது இன்னைக்கு வரவே வராது. நீ தலைகளை நின்று தண்ணியே குடிச்சலாம். ஏன்னா இன்னைக்கு உங்கள் தாய் வீட்டிலேருந்து ஆட்கள்லாம் வர்றதால இவ வாயை கையை பொத்திக்கிட்டு தான் இருப்பா. அம்மா வராங்க, தம்பி வரான், பெரியம்மா வராங்கன்ற ஜோரில் அம்மா யாரும் நம்மளை கண்டுக்கிடவே மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு சண்டைன்ற பேச்சுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓ, அந்த தைரியத்தை தான் ஆட்டம் போட்டுக்கிறா நீரு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரிதா, எனக்கும் தோட்டத்தில் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அதை மலை மலைன்னு முடிச்சு போட்டு வர்ற வேலையை பார்க்குறேன். ஏன்னா விருந்தாள் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கிட்ட அங்கிட்ட அசைய முடியாதுல்ல, அவங்கள பக்கத்துலேயே இருந்து நல்லா கவனிக்கணும். ஏன்னா வர்றது என் மாமியார் வீட்டு சனமாச்சே.
ஆமாம் மாமா, ரொம்ப நாள் கழிச்சு என் பெரியம்மாவும் தம்பியும் வராங்க. அதனால அவங்கள நல்லா கவனிக்கணும். விருந்து உபசரிப்புலாம் பலமா இருக்கணும் மாமா. ஆனா எனக்கு
என்ன பயம்? தைரியமாக சொல்லுத. இந்த மாமங்காரவன் கூட இருக்கையில் உன்னை யார் என்ன செஞ்சிட முடியும்னு சொல்லிட முடியும். வாயை திறந்து சொல்லு உனக்கு என்ன பிரச்சனைன்னு. ஆனாங்கிற ஆவனா என்னது?
அது இல்லை மாமா, எனக்கு உங்களை நினைச்சுதான் பயமே. அட்ரஸ் அக்கனா மாமங்காரனுக்கு இந்த மூக்கடைப்பெல்லாம் அவசியம் தேவைதான். ஐயோ மாமா, கட்டின பொண்டாட்டியே உங்களை நம்பல, காலை வருது பார்த்துக்கிட்டு நீரு உங்க லட்சணம் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் பெருமையா வேற பீத்திக்கிட்டு இரு. நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை, பயம், தைரியமா சொல்லு, நான் பார்த்துக்கிட்டேன்ட்டு. நீங்க இப்படி கேவலப்பட்டு போவீங்கன்னு நான் சத்தியமா கனவுல கூட நினைச்சு பார்க்கல மாமா. இதுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல. தேவையா உங்களுக்கு? உன்னோட அக்கா தான் ரொம்ப பெஸ்ட்டுன்ட்டு போனீங்களே, நல்லா வேணும் உங்களுக்கு.
நீ முதல்ல உன் வாயை மூடு.
என்னது?
ஐயோ ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லத்தா, அங்க அங்க
அதான் நான் பார்த்தேன். ஓ, கழுதை நிக்குது நீங்களே, அந்த கழுதையை தான் ஏசுனீங்களா நீங்க? விரட்டலான்னு பாக்கியலோ?
ஆமாத்தா ஆமாத்தா. சரி, ஏன் இப்படி ஒரு வார்த்தை பொசுக்குன்னு சொல்லிட்டவ? இந்த மாமா மனசு நோகுது இல்ல.
ஓ அதுவா? அது ஒண்ணும் இல்லை மாமா. எங்க வீட்டாளுங்க வந்தாலும் உங்க வீட்டாளுக்கு சுத்தமா ஆகாது. முகத்தை ஏழு முழத்துக்கு தூக்கி வச்சுக்கிடுவாங்களே, அதான். அது மட்டும் இல்ல, உங்க அம்மாவும் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம ஏடாகூடமா ஏதாவது சொல்லிட்டு கிடப்பாங்க.
சரி, அதுக்கு நான் என்ன செய்யணுங்கிறேன்?
நானும் ஓரளவுக்கு பொறுமையா தான் இருப்பேன். ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை மீறும்போது
மீறும்போது
மீறும்போது நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். வாயை கையை பொத்திக்கிட்டு நம்ம அம்மா ஏசும்போது நம்ம எப்படி அமைதியா இருக்குமோ அதே மாதிரி நம்ம பொண்டாட்டிக்காரி நம்ம அம்மாவை லெஃப்ட் அண்ட் ரைட் விடும்போது நம்மளும் கொஞ்சம் வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
பாப்பா, இதை அவ எதிரியா சொல்லணும். அவ எப்படி பழிப்பு காட்டி சிரிக்கிறா பாரு. இதோடைய விடுவா, இதை ஊர் பூரா சொல்லி நாத்தி விடுவா. எப்படி நான் தலை காட்டுவேன் வெளியில?
அட போங்க மாமா, அதை விடுங்க. அவ சொன்னா சொல்லிட்டு போறா. அவ ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க கொழுந்தியா தானே. அவளுக்கு உங்களை கிண்டல் பண்ற எல்லா உரிமையும் இருக்கு. நியாயமா பார்த்தா இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது உங்ககிட்ட, அவ தான் சொல்லணும். சரி, அவ சொல்லி மனசு தர்ம சங்கடப்பட்டு எதுக்கு தேவையில்லாத அவளுக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சுதான் நானே சொல்றேன்.
ஆக அக்கா தங்கச்சி ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் என்னை அவமானப்படுத்துறதுன்னு. அதுதானே உங்க திட்டம்.
ஆஹா, நீங்க போடாத திட்டமா நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு திட்டம் போட்டு உங்களை கவக்க போறோம். எப்படி தப்பா பேசுறீங்க பாத்தியா? ஆத்தா புத்தி அப்படியே வருது உங்களுக்கு.
எதுக்கு நீ தேவையில்லாம அவளை வம்புக்கு இழுக்கிற? அவ பாட்டுக்கு சிவனேன்னு உள்ள உட்காந்து டிவியை பார்த்துட்டு கிடக்குறா. இதுக்கு அவளுக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாது.
அதானே, எதுக்கு நீ தேவையில்லாம உன் மாமியில சீண்டிட்டு கிடக்குறவ? அது வெளியில வரையணும், கொக்கரிக்கணும், அதெல்லாம் தேவையா இப்போ?
நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லி இவளுக்கு. அப்ப மாதிரி புத்தி வருதான்னு பார்ப்போம். ஆத்தா புத்தி அப்படியே எனக்கு ஒட்டிக்கிட்டு வருதான். எப்படி சொல்றா பாரு.
நீ ஏற்கனவே உன் வீட்டு சனங்க இங்க வந்து ஆக்கி அவிச்சு திங்கும்போது உன் மாமியார் வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம ஏதாவது சொல்லிட்டு கிடக்கும். பிரச்சனை அதனால ஏதாவது வந்துடும் தானே நீ தேவையில்லாம பயந்துட்டு கிடக்குற.
அதே அதே உன் மாமியாக்காரி ஏதாவது சொல்லி பேசி அதனால பிரச்சனை வரணுன்ற அவசியமே இல்லை. நீ இப்போ இப்படி வெளியில கடந்து அதை நினைச்சு பயந்துக்கிட்டே புலம்பிட்டு கிடக்குற பாத்தியா, இதனால கூட பிரச்சனை வெடிக்கும். உன் மாமியார் குணத்தை பத்தி உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம், தேவையில்லாம அதை வம்பு கிழத்துக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு அலையணும்னு நினைக்கிற பாத்தியா? உனக்கு எங்கிட்ட இருந்து தான் இப்படி ஒரு தைரியம் வருதுன்னே தெரியல. அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணணும்னு அவசியமே இல்லை. நீ பேசுற இந்த பேச்சிலே பிரச்சனை வெடிச்சிட்டு இருக்கோம். அந்நேரம் பார்த்து கரெக்டா உன் வீட்டாளுங்க வந்து நிக்க போது மூக்கொடைய போது உனக்கு பாத்துக்க.
ஆக மொத்தம் அக்கால தங்கச்சி ஒரே குட்டையில் ஊறினா மட்டைங்க தான். உனக்கும் அவளுக்கும் பெருசாக வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவள் நேராக என் மூக்க தொடுறா, நீ சுற்றி வளைச்சி மூக்க தொடுற, அம்பிட்டு தான்.
என்ன பண்றது, உன் ஆத்தாக்காரி இருந்தாப்புல கோண கிழக்கின்றான், அதுக்காண்டி தான் அக்கா இப்படி பயந்து சாகுது. அது ஒழுங்கா இருந்தா எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு நினைப்போம். திடீர்னு நாணம் கெட்டு போகும். ஐயோ இது சண்டை போடுமே நினைப்போம், ஆனா அன்னைக்கு நல்லா பேசும். அதை எந்த விஷயத்துலயும் சேர்த்தி பண்ண முடியாதே.
இப்போ என்ன, இவங்க வீட்டு ஆளுங்களாம் வந்து இறங்கும்போது என் ஆத்தாக்காரி எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அதானே உங்களுக்கு வேணும். கவலை விடுங்க, நான் இருக்கும்போது. முதல்ல நான் இந்த வீட்டில் இல்லாமல் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் வரவே வராது.
அதான் என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? வீட்டு மருமக பிள்ளையாச்சே, நீங்க இல்லைன்னா எப்படி? எங்க பெரியம்மா அதுக்கும் வந்ததும் சங்கடப்படுவாங்கல்ல.
ம், என்னடா இது பெரிய சட்ட சிக்கல் ஆயிரும் போல இருக்கே. ஏட்டி சுந்தரி, இதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஐடியா இருக்கு?
வந்தீரா வலிக்கு வாரே வா. சேத்த நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீரு? வாய் சவுடால் அடிச்சிரு. இப்ப நீரே பார்க்க வேண்டியதானே உங்க பிரச்சனைய, எதுக்காண்டி என்கிட்ட சொல்றீரு?
ஐயோ கடவுளே, இதுங்க ரெண்டுத்து கடையில் மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன் கடந்து. எம்மா தாயை தெரியாதனமா சொல்லிவிட்டாமா. ஏதாவது ஒரு ஐடியா கைவசம் இருந்தால் சொல்லேன். இதுக்கு இந்த பிரச்சனை தீர்க்க ஏதாவது வழி இருக்கா? நான் இந்த வீட்டில் இருந்தேன்னா எங்கள் அம்மா சும்மா இருக்க மாட்டா. அவள் சும்மா இருந்தாலும் அவள் வாய் சும்மா இருக்காது. ஏதாவது பிரச்சனையை வளர்த்துக்கிட்டு என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்து நிற்பா. குதூகலமாக இருக்கிற வேண்டிய இடத்துல குடும்பம் ரணகலமாக ஆயிரும். அந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நான் இல்லைன்னா பிரச்சனை வராதுங்கிறேன். ஆனால் இவ நீ வீட்டு மாப்பிள்ளை கட்டாயம் இருந்தே ஆகணும்னு சொல்கிறா. இப்போ ரெண்டும் கட்டணம் இன்னும் தவிக்கிறேன். என்ன பண்ணலாம்? நீயே ஒரு வழி இருந்தால் சொல்லு பார்ப்போம்.
இப்படி திடு திப்புன்னு கேட்டால் எப்படி? மண்டையில் உரைக்க வேண்டாமா? இப்போதைக்கு கைவசம் ஐடியா எதுவும் இல்லை. நிச்சயமாக வரும், கவலைப்படாதீங்க. பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் தீர்வுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். பார்ப்போம் இதுக்கு ஏதாவது வழி கிடைக்குதான்னு.
ம், ஏதோ ஒன்று அக்கால தங்கச்சி ஒன்று சேர்ந்து என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு பிளானை போட்டு அது என்னது எதுன்னு நான் வந்ததுன்னு சொல்லுங்கள். சரி, வீட்டுக்கு என்ன சாமான்லாம் வாங்கணும் லிஸ்ட்டை கொடு. ஏன்னா நான் போய் சட்டப்பட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு வெரசா வீட்டுக்கு வர வழியை பார்க்குறேன். ஏதா சுந்தரி, நீ ஏதோ கருவாட்டு குழம்பு வைக்க போறியாமே?
அவ கருவாட்டு குழம்பு வச்சா?
இல்லத்தா, செத்த நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன அவள் வைக்கிற கருவாட்டு குழம்பு ஊரே மணத்து கிடக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும்ன்ட்டு. அதான் எனக்கும் கொஞ்சம் குழம்பு எடுத்து வைக்கிறியான்னு கேட்கலாமான்னு பார்த்தேன். ஏன்னா வர்ற விருந்தாளிங்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கணுமா என்ன? வாய்க்கு ருசியாக வக்கனையாக தின்னுட்டு போகணுமாக்கும். வைக்கிறது நம்ம வீட்டில், நம்மளே சாப்பிடாம இருந்தால் எப்படி?
அப்ப நான் வைக்கிறது நல்லா இருக்காதுங்கிறீங்களா? இம்புட்டுனால என் கையால தானே சோறு பொங்கி போட்டிருக்கேன். எத்தனை நாள் நாக்க வலிச்சு வலிச்சு சொல்லிட்டு சொல்லிட்டு சாப்பிட்ருக்கீங்க.
நான் ஒன்றும் அப்படி சொல்லலை, நீ தான் சொன்ன உன் வாயால் அவள் வைக்கிற குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும், அதனால் அவளை வைக்க சொல்கிறேன்ட்டு. அதான் ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்லாமேன்னு நினச்சி தான் கே.
உமக்கு எம்புட்டு நெத்தி தைரியம் இருந்தா நான் வைக்கிற கறி நல்லா இல்ல, அவ வைக்கிறதா நல்லா இருக்கு, அதனால அவகிட்ட கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிக்கிறேன்னு சொல்லி நீர். என்னைக்கா இருந்தாலும் சரி என் கையால தான் நீ சாப்பிடணும், ஞாபகத்துல வச்சுடுங்க.
எப்பா ஒரு வழியா தப்பிச்சிட்டாருடா சாமி. யோ மாமா, இந்த ஊரோட மூளை முடுக்கெல்லாம் எல்லாம் எனக்கு தெரியும். நீ எங்கேயும் போய் ஒளிய முடியாது. எப்படியா இருந்தாலும் சரி வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். அப்ப வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரிய. நீ எதுக்கு நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இப்படி நடிச்சிட்டு கிடக்குறவ? எனக்கு தெரியாத உன் குணம் என்னன்னு அவர் எப்படின்னு. போதும் சீனு போட்டதெல்லாம் கண்ணீரை தொடச்சிட்டு வேற வேலை இருந்தா போய் பாரு போ. எக்கா சும்மா சொல்லக்கூடாது, எம்புட்டு சொக்கா நடிக்கிற நீனு. உன் நடிப்புக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்க்கா.
எம்மா பாத்தியம்மா இங்கே நடக்கிற கூத்த? நானும் அப்பமே பிடிச்சி என்னென்ன நடக்குது, இவ என்னென்ன பேசிட்டு இருக்கான்னு எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஆடட்டும் கழுத, எம்புட்டு நேரம் தான் ஆட போறா. எப்படியா இருந்தாலும் சரி, அவ ஆத்தா வீட்டு சனங்களாம் இங்கே வந்து இறங்கும் போது என்கிட்ட தானே பல்ல இழிச்சிட்டு வந்து நிற்கணும். அப்போ பார்த்துடுறேன் இவளை. நானும் இவ கையில கம்ப தூக்குனதும் பிரச்சனை பட்டாசு கணக்கா படப்படப்படன்னு வெடிக்கும்னு பார்த்தா கடைசியில் புஸ்வான கணக்கா இப்படி புசுன்னு போய் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாதுமா. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு உன்னை எவ்வளோ தூரம் அவமானப்படுத்தாங்க நீ கேட்டுக்கிட்டு தானே இருந்த. இதுக்கு நிச்சயமா பழி தீக்கணுமா. ஆ கொஞ்சம் விட்டு பிடிப்பான் இரு. இப்பவுமே கேட்டோம்னா வேணும்ட்டே நம்ம சீன்ற மாதிரி வரோம். எப்படியா இருந்தாலும் சரி, கழுதை நம்ம காலில் வந்து தானே விழுந்தாகணும். அப்போ பார்த்துக்கலாம். வா வா, ஒன்றும் தெரியாத மாதிரி நம்ம உள்ளக்கு போய் உட்காந்து வேலையை பார்ப்போம்.
அக்கா என்ன இருந்தாலும் மாமா பாவம்க்கா. ஏன்க்கா அவரை இப்படி ஓட ஓட விரட்டி அடிக்கிற? அவர் அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாது, உன்னையும் விட்டு கொடுக்க முடியாது. ரெண்டு பேர் கடையில மாட்டிக்கிட்டு இருதலை கொல்லி எலும்பா தவிக்கிறாருக்கா. நீயாவது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கலாம்ல. அது புத்தியை தான் மாற்ற முடியாது. நீயாச்சும் கொஞ்சம் அனுசரித்து போகலாம்ல.
எல்லாம் சரிதாண்டி, நானும் இத்தனை காலமா பொறுமையா சகிச்சுக்கிட்டு தானே போனேன். இன்னைக்கு ஒரு நாள் உங்க ஆத்தா வாயை கட்டுங்கன்னா முடியாதுங்கிறாரு. அது மட்டும் நியாயமா? நான் அவருக்காக விட்டு கொடுத்து போற மாதிரி அவரும் எனக்காண்டி விட்டு கொடுத்து போகணும்ல.
சரி சரி புலம்பாத, நாய் வேலை நிறுத்த முடியாது. அப்புறம் வீடே கதின்னு கிடக்காம கொஞ்சம் அங்கிட்டும் வந்து பாரு. அங்கேயும் ஒரு கிழவி கிடக்கல, அதுவும் லப திபன்னு அலையிட்டு கிடக்கு.
யார் பெத்த பிள்ளையோ தெரியல, இங்க வந்ததுல இருந்து என்னை வேத்தாலா பார்க்காம வேற வீட்டு பிள்ளையா நினைக்காம தான் கூட பிறந்த அக்காவா நினைச்சிக்கிட்டு என் மேல அன்பும் பாசமும் வைக்கிறதோட இல்லாம உரிமை எடுத்துக்கிட்டு நல்லா பழகுறா. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா முன்ன வந்து நிக்கிறா. இந்த காலத்துலலாம் கூட பிறந்த பரப்புகளே நீ யாரோ நான் யாரோன்னு கலட்டி விடுறதுல தான் குறியா இருக்குதுங்க. ஏதாவது சொன்னோம்னா நம்ம பிரச்சனை வந்துச்சுன்னா நாம தலையிட விட்டோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயந்து ஒதுங்குற இந்த காலத்துலயும் நமக்காண்டி முன்ன வந்து நின்று குரல் கொடுக்குறாள இவ எனக்கு தங்கச்சியா கிடைக்கிறதுக்கு நான் போன ஜென்மத்துல ஏதோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கும் போல இருக்கு.